சென்று கொண்டிருக்கும். இன்று ஒரு பாடல் ஒலிக்க வேண்டும் சபையில்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய பெருமானே வணக்கங்க. நான் ஒரு மாதமாக எனக்கு ஒரு பொது கேள்வி இருந்துச்சுங்க. அது என்னென்னா, நான் வந்தோடனே தூங்குனதுக்கு அது ஒரு காரணம். அந்த கேள்வி ஒரு மாதமாக இருந்த கேள்விக்கு அங்கே பூஜையில் ஒரு 2 மணி நேரம் உட்காந்துருக்கும்போது ஐயா வந்து அதே கேள்விக்கு இன்னொருத்தர்கிட்ட விட சொல்லிட்டாருங்க. அப்புறம் நம்ம எதுக்கு போய் கேள்விகள் கேட்டு படுத்து தூங்கிக்கலாம்னு தூங்கி.
பிரபஞ்ச மகாசபை சிவகூரை தலத்தில் உறங்கினால் அத்துணை அனுக்கிரகம் கிடைக்கும் என்பதை சூட்சமமாக தெரிந்து கொண்ட சீடர்கள்.
அது என்ன கேள்வின்னா, இப்போது ஜாதகங்கள் தோஷங்கள் நிறைய பேர் சொல்கிறாங்க. பொது கேள்வி தாங்க இது. ஏன்னா எனக்கு ஜாதகம் தெரியாது, இது பிறந்த நாளெல்லாம் தெரியாதுங்க.
பிறந்த நாளே தெரியாது.
நிறைய தோஷங்கள் எல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்க ஐயா. அது தோஷங்கள் வந்து இப்போ இந்த மாதிரி பூஜைகளில் கலந்துக்கிறவங்களுக்கு அது வேலை செய்யுமா செய்யாதா அப்படிங்கிறத என்னுடைய கேள்வியாக இருந்துச்சுங்க. அதே சேம் கேள்விக்கு நம்ம சிவமகா வாலைச்சித்தர் ஐயா அவங்களுக்கு இதுக்கு முன்னால் வந்த அந்த கணவன் மனைவிக்கு அதே கேள்விக்கு தெளிவான பதில்களை கொடுத்துட்டாங்க. அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சியாக இருந்துச்சுங்க. மனதில் உள்ள கேள்விகளுக்கெல்லாம் இப்போ கொஞ்சம் விடை சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. மிக்க நன்றி.
வேஷம் போடுபவனுக்குத்தான் தோஷம் வேலை செய்யும் என்று உரைக்கின்றோம்
அதான்
ஓம் அகத்தீசாய
அகத்தியன்.
சரிங்க சார்.
நம.
வேஷமில்லா நிலையில் முழுவதுமாக பிரபஞ்ச மகாசபையை ஏற்று நிற்பவனுக்குள் பிரபஞ்ச மகாசபைக்கும் அவனுக்கும், சிவமகா வாலை சித்தனுக்கும் அவனுக்கும், அகத்தியனுக்கும் சீடனுக்கும் ஒரு இணைப்பில்லா தொடர்பு நிச்சயமாக இருக்க வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு இணைப்பில்லா தொடர்பு, இயல்பு நிலை இணைப்பில்லா சூட்சம தொடர்பு, பிரபஞ்ச தொடர்பு நிச்சயமாக இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்க வேண்டும் எனில் அவன் பிரபஞ்ச மகா சபையோடு சூட்சமத்தில் இணைந்திருக்க வேண்டும் என்று உரைக்கின்றோம். எங்கு அமர்ந்த பொழுதும் சபையில்தான் அமர்ந்திருக்கின்றோம். எங்கு எப்பணியில் ஈடுபடுகின்ற பொழுதும் அகத்திய நாமத்தினை மறவாது உச்சரித்து சபையை முழு நிலையில் முதல் நிலையில் வைத்து வலம் வருகின்ற பொழுது அவ் இணைப்பில்லா பிரபஞ்ச தொடர்பு நிச்சயமாக சித்தனுக்கும் சீடனுக்கும் இடையில் இருக்கும் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்விணைப்பு இருக்கின்றவனுக்கு எத்தகைய தோஷமும் பணி செய்யாது என்று உரைத்து மகிழ்கின்றோம் யாம்.
நன்றி நன்றிங்க அகத்திய பெருமான். அப்புறம் இன்னொன்று அகத்திய பெருமான், இப்போ கொஞ்ச நாளாக நான் இப்போ